சேஷாத்யவம்சகலசோதரி பூர்ணசுந்தரம் ஸ்ரீமன் நிருசிம்ம குருவரிய பதாப்ஜபிருங்கம் ஸ்ரீமன் அனந்த குருவரிய சுதங்குணாப்திம் சம்பத்குமார குருவரியம் அகம் பிரபத்யே. ஸ்ரீசைலேத்யாதி பிரணதோஸ்மி நித்யம். திருவிருத்த குடிநீத்தவின் காமக்கடும் குழுவிருந்து ஒருவிருத்தம் புக்குடி உயிர் உயிர் குரல்களுக்கு ஒருவிருத்தம் புகுனாமல் குருகேர் ஹோமிரைத்தார் திருவிருத்த தோரகத்திலே திருநாட்டகத்தே. போன பாசுரத்திலே மேகத்தை தூறுவிட்டாள். மேகம் பேசல போயிட்டே இருக்கு மேல பெருமாள் பக்கத்துக்கு மேல போர் பதார்த்தம் எல்லாம் பரமபதத்துக்கே போரும் ஆழ்வாருடைய நினைவு. சரி, மேகங்களே உங்களை வந்து கேட்கிறேன் சொல்லுங்கோ அப்படின்னு ஆரம்பிக்கிறார். ருக்கு முப்பித்த ரெண்டாவது. மேகங்களோ உரையீர் திருமால் திருமேனியக்கும் யோகங்கள் உங்களுக்கு எவ்வாறு பெற்றீர்? மேகஷியாமம் பீரகுஞ்சேயவாசம் ஸ்ரீவத்சாங்கம் கௌஸ்துபோத்வாசாங்கம் அப்படின்னு கண்ணனுக்கு மேகஷியாம் மோடத்தின கலருடையவன் அப்படின்னு சொல்லணும். மேகம் மோட. சரி, அது எப்படி கண்ணனுடைய கலர் உங்களுக்கு வந்திருக்கு? சாமியம், என் உடம்பு அப்படியே இருக்கு, அவர் உடம்பு அப்படியே இருக்கு. இந்த சாமியாபத்தி சாரூபியம் எப்படி வந்தது? உயிரளிப்பான் மாகங்கள் எல்லாம் தெரிந்து நன்னீர்கள் சுமந்து நொந்தம் மாகங்கள் நோவா வருத்தும் தபமாம் அருள் பெற்றதே. நான் ஊகித்து சொல்றேன், இது நிச்சயமாக சொல்லுங்கோ. நீங்கள் பெரிய ஆகாசமெல்லாம் தெரிந்து மாக்கம் மா பெரிய கம் ஆகாசம் தெரிந்து நன்னீர்கள் சுமந்து. மேகத்துக்கு என்ன காரியம்? நீர் சுமக்கிறது, அப்சார்ப் வாட்டர், மழை பெய்ய வேண்டியது. ஸோ அந்த தண்ணியெல்லாம் சுமந்து நுந்தம் ஆகங்கள் நோவா, தண்ணி சுமந்த என்ன உடம்பு நோவு, உங்களை சரீரம் நோவு மாதிரி வருந்தம் தபஸ் பண்ணினதாலே இந்த திருமேனி கலர் பெற்றதோ அருள் பெற்றதே அப்படி எனக்கு தோன்றது. மேகங்களுக்கு சொல்றார். மேகங்கள் பண்றது காரியம் 18. மேகங்களுக்கும் கண்ணனுக்கும் கம்பேரிசன் பண்ணி சொல்றார். மேகங்கள் எப்பேற்பட்டவை? கண்ணனுடைய கலருடையவை.
உங்களுக்கு இது எவ்வாறு பெற்றீர்? நீங்கள் மேலே போய் அந்த தண்ணியெல்லாம் பெரிய ஆகாசத்தன்ன மாக்கம் பெரிய ஆகாசத்திலே சுற்றி தண்ணி எல்லாம் சுமந்து வேண்டிடத்துல எல்லாம் மழை பெய்யும் மாடி பண்ணி சஸ்யங்கள் வளரும்படி பண்றீர்களே. ஆகையினால அந்த ரவசாலே உங்களுக்கு இந்த நிறம் மேகசியாமனுடைய நிறம் பெற்றதோ அப்படின்றார். இப்ப பதார்த்தம் மேகங்களோ ஓ மேகங்களே உரையீர் சொல்லும் போது திருமால் திருமேனியக்கம் யோகங்கள் எம்பெருமானது திருமேனியை ஒத்திருக்கும்படியான உபாயங்களை உங்களுக்கு எவ்வாறு பெற்றீர்? உங்களுக்கு சித்திக்கும்படி எவ்விதமாய் அடைந்தீர்கள்? பெருமாள் மாதிரியே ஆகிவிடுறார். யாரு? நித்திய சூரியர்கள் எண்ணம் போச்சே, நித்திய சூரியருக்கும் பெருமாளுக்கும் வித்தியாசமே தெரிவதில்லை. இப்ப துவாரபாலக்கால் கோவில்ல இருக்கா, துவாரபாலக்கால் நித்திய சூரியர்கள், அவளுக்கும் பெருமாள் மாதிரி வேஷ்டி சுத்தி சங்க சக்கரம் வச்சு அவளை பெருமாள் மாதிரி நமக்கு காணும். முதல்ல அப்படியே நான் தெரிஞ்சு சின்ன வயசுல பெருமாளை செய்கிறது துவாரபால செய்கிறது அவளுக்கு இன்னும் பெருசா தூரம் இவாளுக்கும் உங்களுக்கு வித்தியாசமே தெரியறதில்லை. நித்திய சூரியர்களுக்கும் பெருமாளுக்கும் வித்தியாசம் தெரியுது. அந்த மாதிரி மேகத்துக்கும் அண்ணனுக்கும் வித்தியாசமே தெரியல. எந்த மாதிரி சாரூபியம் இருக்கே, எப்படி பெற்றீர்கள்? இந்த ரூபம் இது வந்து ஒன்றே மாதிரி இருக்கே எப்படின்னா உரையீர் சொல்லுங்கள். எனக்கு ஒன்று தோன்றது, அதில் நிச்சயமாக சொல்லுங்கள். உயிரளிப்பான் உயிர்களை பாதுகாக்கும் பொருட்டு நல்நீர்கள் சுமைந்து நல்ல ஜலத்தை தரித்து மாக்கங்கள் எல்லாம் தெரிந்து பெரிய வானங்களில் எல்லாம் சஞ்சரித்து நுந்தம் ஆகங்கள் நோவா உங்களுடைய உடம்புகள் நோவும்படி வருத்தும் தவமா அவ்வுடம்புகளை வருந்தி செய்த தபஸோ அருள் பெற்றது. அவ்வெம்பெருமானது திருமேனியை ஒக்கும் நீர்மை பெற்றது. அருளை நீங்கள் பெற்ற காரணமோ அவர்களால் தான் நீங்கள் இந்த மாதிரி மேகசியாமனானீர்களோ. சியாமனால் மேகமாச்சோ, மேகத்தால் சாமமாச்சோ. அப்படின்னா மேகசியாமம் கணவனுக்கு சொல்றான். அந்த மேகத்திலே உங்களுக்கு எப்படி வந்தது எப்படி கேட்கிறார்கள். வியாக்கியானம். நாயகனை வெளியில் கண்ணீர் காணும் பொருள்களை எல்லாம் நோக்கி பலவாறு இறங்குகின்ற நாயக்கி புருஷோத்தமனோடு ஒத்த தன்மையை உடைய மேகங்களை கண்டு அவற்றை நோக்கி எம்பெருமானது திருமேனியை ஒத்த மேனியை உடையாகிய சாரூப நிலையை நீங்கள் என்ன முயற்சிகள் செய்து பெற்றீர்கள்? எங்களுக்கு சொல்லும்போது நானும் அதே மாதிரி பண்ணி உங்க மாதிரி நித்தியசூரி ஆகிறேன்.
கைமாறு இந்த பிரத்யுபகாரம் கருதாமல் பரோபகாரத்துக்காகவே நல்ல நீரை சுமந்து கொண்டு உடம்பு வருந்தச் சென்று ஆங்காங்கு பெய்து எல்லா உயிர்களையும் பாதுகாத்தலாகிய பெருந்தவமுடைமையால் உங்களுக்கு எம்பெருமான் கருணை சேர்ந்து அதனாலேதான் இந்த நிலை வந்தது போலும் என்று கூறுகின்றனர். எல்லாருக்கும் மழை வேண்டும், மழை பெய்தாலுக்கும் கண்ணனே அந்த மாதிரி பெருமாள் இந்த கருணை சொல்லியிருந்தனால் உங்களுக்கு அந்த கலர் வந்ததா? பொய்கையாழ்வார் கடலை நோக்கி மாலும் பெருங்கடலே என்றோத்தாய் வையகமுண்டு ஆதிநிலை துயின்ற ஆழியான் கோலக்கருமேனி செங்கண்மால் கண்படையுள் என்றும் திருமேனி தீண்ட பெற்று ஒரு பாசுரம் சொல்றார். என்று எம்பெருமான் எக்காலமும் முன்னெடுத்து பள்ளி கொண்டிருப்பதற்கு ஏற்ப என்ன தவம் புரிந்தாய்? கீழாப்தின்னு சொல்றார். பெருமாள் அங்கே பிறந்திருக்காரோ இல்லையோ, என்ன புண்ணியம் பண்ணி பெருமாள் எப்போ ஒன்றிலேயே பிறந்திருக்காரே என்று கேட்டார். இவ்வாழ்வார் மேகத்தை நோக்கி எம்பெருமானோடு உரு ஒத்திருக்கும்படியாக நீங்கள் என்ன தவம் புரிந்தீர்கள், என்ன தபசு பண்ணீர்கள் மேக நிரம்பரத்துக்கு என்று வினவுகின்றார். அவை அனுஷ்டித்த உபாயத்தை அறிந்து தானும் அனுஷ்டித்து அந்நிலையுமே பெற போதும். நான் அதே மாதிரி தபஸ் பண்றேன், என்ன பண்ணி நீங்கள் என்ற கண்களுடைய நிறம் பெற்றீர்கள். மேகம் வடிவத்தால் திருமாலை ஒக்கும் என்று தலைவி கூறுதலை பெரும் பெரும் மேகங்கள் காணில் கண்ணனன் ஏறப்பறக்கும் என்று பெய்யும் மழைகாணில் நாரணன் வந்தான் என்றாலும் என்னிடங்களிடம் காண்கா. ஒக்குமால் உறவு என்ன உள்ளங்குழைந்த நாள் நாளும் ஒக்கமே கப்பல் குடாங்கள் காணந்தோறும் தலவென்னான் என்றதும் காண்கா. அதே இடத்துக்குள்ளே மேகத்துக்கு பெருமாள் மேல் ஒப்பிட்டு சொல்லுகிறார். மேகங்களோ ஓ என்ன மேகங்களே அப்படின்ற ஓ காரம் மிக்கது விழி உரு. ஓ மேகங்கள் ஓ மேகங்கள் என மாறினுமான் எவ்வளவு தூரத்தில் இருந்தாலும் தன் குரல் கேட்கும்படி மேகங்களோ என்று கூப்பிடுகிறாள். எத்தனை தூரத்தை கூடுற மாதிரி கூப்பிடுறார். நாராயணாவோ மணிவண்ணா நாகனையாய் என்று கஜேந்திராழ்வான் கூப்பிட்டார் போல. அங்கு ஓ வந்து இங்கு கோகன். ஓ யோகம் ஒத்திருப்பதற்கு காரணமான உபாயம். யோகம் எந்த மீனிங் கொடுக்காரு, உபாயம். 18 அத்தியாயமும் கீதையில் 18 உபாயம். யோகம் என்ன உபாயம், அது ஒரு மீனிங் எழுதலாம்.
வடச்சல் மாக்கம் என தெரிந்தது. மாக்கம் என்ன பெரிய ஆகாசம். ஆகாசம் பலவன்றியே ஒன்றுதானே மாக்கங்கள் என்று புளூரல் இருக்கு எனில் இந்த பன்மை பொருளின் பன்மையை குறிப்பதென்று ஒரு பொருளின் பலவிடங்களிலும் குறிக்கும், பலவிடங்களை குறிக்கும். நீர்கள் என்றவிடத்து பன்மை மிகுதி காட்டுவதாம். மேகம் பரபரவாதலால் நீரும் பலவாயித்து என்னமும். நீருக்கும் நீர்கள் அப்படி என்றார், அதேபோல் மேகங்கள் அப்படி என்றார். அப்படின்னு எல்லா மேகங்களும் நிறைய இடத்துல மேகம் இருக்கு. ஆனால் பகுவச்சனம் சொல்லியிருக்கார். ஸ்வாபதேசம். ஸ்ரீவைகுண்டத்தில் உள்ளவர்களும் எம்பெருமானோடொத்த வடிவத்தை அவன் அருளால் பெற்றவர்களுமான முக்தர்களை ஆழ்வார் பாவனையாலே எதிரில் காணப்பெற்று அவர்களை நோக்கி நீங்கள் இந்த சாரூபிய நிலையை எங்கனம் அடைந்தீர்கள் சொல்லுங்கள். ஆதியந்தம் அனந்த அற்புதமான வானவர் தம்பிரான் வாதமாமதன் சூடும் பத்தியிலாத பாதைகளிந்திடா தீதில் நின்றி காட்டி எங்கும் தெரிந்தரங்கன் எம்மானிக்கே காதல் செய் தொண்டர் என்றபடி இவ்வுலகத்தில் எல்லா பிராணிகளையும் உஜ்ஜீவிப்பதற்கும் பொருட்டு மெய்விருத்தம் பாராமல் எங்கும் தெரிந்து குணரச பூர்த்தி கொண்டு நல்வடுக்கங்காட்டி பிரத்யுபகாரம் கருதாது உழுவுதல் ஆகிய சாதனத்தால் பகவான் அருளை பெற்று அதனால் உமக்கு இந்நிலை நேர்ந்தது போலும் என்று கூறுதல் இதற்கு ஸ்வாபதேச பொருள். இதர் வியாக்கியானம். இப்போ இதுக்கு சாமியமானது சாமம் ஏது அப்படின்னா வைகல் பூங்கழிவாய் கொண்டு மேயில் குறையினங்காள் சேகொள் சென்னவியர் திருவண்வண்டூர் வரையும் கைகொள் சக்கரத்து என் தெளிவாய் தருமானைக் கண்டை கைகள் கூத்திச் சொல்வீர் வினையாட்டியேன் காதன்மையே. இது எங்க வருது? 6ஆம் 10 முதல் திருவாய்மொழி. 5ஆம் 10-லே 5 7 5 8 5 9 5 10 4 சரணாகதி. 5 7 வானமாமலை. 5-8 ஆறாமது, 5-9 திருவல்லவாழ், 5-10 பிறந்தவாரம் வளர்ந்தவாரம். நாளும் நோர்த்தனாலும் உபாயம் அப்படிங்கிறார். உபாயம் என்றால் சரணாகதியே உபாயம். அதை பண்ண உடனே பெருமாள் கிடைக்கல எழுதார். பிரேமே அதிகமாச்சு, தூது விடுறார் 6-1. அங்க என்ன சொல்றார்? குருகு, நாரை, புள்ளினங்கள், அன்னங்கள், மறுபடியும் அன்னங்கள், குயில், கிளி, பூவை, அன்னம். அன்னம் என்றால் அம்சங்கள், வண்டு. இத்தனை 10 பதார்த்தங்களையும் 2 அன்னங்கள் இருக்கு, 3 அன்னங்கள் இருக்கு. சரி, இந்த 7 இதர பதார்த்தங்கள் அது தூதுவிடல் விஷயம். என்னதுக்காக அப்படின்னா, போன பானுஷரத்துக்குள்ளே மேகங்களுக்கு துன்பம் பாகங்கள் நோவா தலைமையில் வெய்யங்கோள் என் திருவடி எங்கள் மேல் அப்படின்னு சொன்னார். அது ஒன்றும் பண்ணல. ஞான காரியமான சாத்தலம் ஆரே மேகங்கள் பேசாதே நிற்கா, நான் நிறமழிந்து வைவரண்யம் பசித்திருக்கா, நீங்கள் சர்வேஸ்வரன் நிறத்தோடத்து நிறத்தை சாதனானுஷ்டானத்தை அனுஷ்டித்திருக்கிறீர்கள் செல்லுங்கோள், நானும் அனுஷ்டிக்கிறேன் என்கிறார். சாரூபியம் உபாயம் சொல்லுங்கோள். சரி, என்ன கேட்கிறா? குருகை திருவண்ணூரிலே சென்று எம்பெருமானுக்கு என் தசையை அறிவியுங்கோள். நாரையை ஆத்தரக்கதீட்சனானிடத்தில் என் ஆத்தாமை போய் சொல்லுங்கோள். உள்ளங்களுக்கு என் விசனத்தை அவனிடம் போய் அறிவியுங்கோள். அன்னங்களுக்கு, அன்னம் என்றால் அம்சங்களுக்கு சரீரம் கட்டழிந்து சிथिலையாக நின்றாள் என்றுங்கோள். அடுத்தம் அன்னங்களுக்கு புக்காரை மறைப்பித்து தேசம் புக்கால் என்னையும் நினையுங்கோள். அங்க போனா இங்கெல்லாம் மறந்து போயிடுறது. நோபஜனம் ஸ்மரன்னபடின்னு இங்கிருந்தெல்லாம் சம்பூர்ண மறந்து அங்கேயே எழுந்துருவான். அந்த மாதிரி இருக்க வேண்டாம். எந்த திசையை புக்காரை மறைப்பிக்கும் தேசம், ஆனா புக்கால் என்னையும் நினையுங்கோள். குயிலை குறித்து என் திசையை அறிவித்து அங்கரென்றும் ஒரு முருமாத்தம் கொண்டு வந்துட வேணும். மறுமாத்தம் ரிப்ளை.
கிளியைக் கண்டு அவன் அடையாளங்கள் சொல்லி இவ்வடையாளப்படியே கண்டு எனக்காக ஒரு வார்த்தை சொல்லும் போது. அடுத்தது பூவை பட்சியை சொல்லி மீண்டு வந்து ஒரு பெருமாத்தம் சொல்ல வேண்டும், அதற்காக நான் காத்திருப்பேன். ஒன்பதாவது பாசுரத்தை அன்னத்துக்கு தூதர் மறுபடியும் அகஸ்தின் நாகராத்யதி அப்படின்னு ஒரு பிராட்டி பக்கத்துல இருக்கா என்பார் முன்பு என் தசையை அறிவியுங்கோள். பிராட்டி பரிசகாரமாச்சு என்ன என் காரியம் நிச்சிதமாக சித்திக்கும். 10வது மாசத்துல வண்டை குறித்து காரியவர்க்கத்தில் என்னையும் உழலென்பெண்களே அடியேன் அவனுடைய காரியவர்க்கத்திருப்பவள் இந்த விஷயத்தை அவனுக்கு தெரிவித்து இங்கோர் பெண் பிள்ளை அழுகண்ணீர்கால் சொல்லுங்கோ. சரி, அபியசித்தவர் சர்வேஸ்வரருக்கு ஸ்பிருகா விஷயமாவர்கள். இந்த பாசுரானுசந்தானத்தாலே எம்பெருமானுக்கு இந்த அடியார்கள் விஷயத்தில் ஸ்பிரீகம் உண்டாகும். வரும்போதே தூதனுப்பின மேகங்களும் பத்துத்தரம் சொல்லாமை கொண்டு அவற்றை திரும்பியும் கூப்பிட்டு உங்களுக்கு இங்கு வந்து வார்த்தை சொல்லும் போது இல்லையாகில் அங்கிருந்தாலும் ஒரு வார்த்தை சொல்லி போங்கோள் என்கிறார். இந்த மேகங்கள் என்ன பண்றது? மின்னல் அப்படின்னு என்ன? மேகங்கள் கர்ஜனை பண்ணி அங்கே இருந்து மின்னல் வருது. நடுநடுவே ஸ்வர்ணரேகையுடைய மின் கொடியை உடையவாய் நீரத்னம் போல் சாதாரணமான உங்கள் மேனியை பார்த்து லக்ஷ்மியோடு கூடின பெருமாள் ஸ்வர்ணமேனியை ஒக்கும். எம்பெருமான் ஓட சேர்ந்ததுனாலே பிராட்டிக்கு இறங்கி வரலாம் ஹரிவே என்று தாயார் சேர்ந்ததுனால் எம்பெருமான் திருமேனியும் சோபிக்கிறதான். அந்த மாதிரி உங்கள் மேனியும் அதே மாதிரி இருக்குது. இதுக்கு என்ன தபஸ் பண்ணினீங்கோள் என்று கேட்கிறார். அஸ்மங்கிருதமாரம்பம் எதிசேகர மத்தியமாம் லக்ஷ்மி வல்லப பரிகந்தாம் வந்தே குருபரம்பராம்.